தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
ஓய் ஸ்பேனரு, என்ன படமா பார்த்துட்டு இருக்க?
நீ என்ன கேமா விளையாண்டுட்டு இருக்க?
கேம் விளையாண்டுட்டு இருக்கனா? ஓய், நான் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்னைய மட்டும் படம் பார்க்கறியான்னு கேட்குற? நானும் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
உனக்கு லேப்டாப்ல என்ன வேலை? அங்க எஃப்எம் ஸ்டேஷனுக்கு போனேன்னா ரெண்டு பாட்டு போடுவேன், அவ்வளவுதானே? ஆர்ஜேனா அதை தாண்டி வேற என்ன பெருசா வேலை இருந்துற போகுது?
ஓஹோ, ஆர்ஜே வேலையை பத்தி உங்களுக்கு ரொம்ப தெரியுமோ?
அதானே வேலை. யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு விடுவேன். அதை தவிர வேற என்ன பெருசா பண்ணிட போற?
நீ என் ஷோவை ஒரு நாள் கூட முழுசா கேட்டதில்லைன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி பேசுற. நான் என் ஷோவை கேட்குறவங்களுக்கு எவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் தெரியுமா?
அந்த வேலையை தான் இப்ப பாத்துட்டு இருக்கியா?
அந்த வேலையை பார்க்கறதுக்கும் எனக்கு லேப்டாப் வேணும். அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு ஜவுளி கடை இருக்கு சொந்தமா, அது உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
அந்த கடையை கூடிய சீக்கிரம் நான் தான் முழுசா டேக் ஓவர் பண்ண போறேன். அப்போ அந்த கடையை எப்படி டெவலப் பண்றது, அங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வர்றது, கஸ்டமர்ஸை எப்படி கவர் பண்றது, அவங்களையெல்லாம் எப்படி தக்க வச்சுக்கிறது, அதெல்லாம் ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கேன்.
காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ஸ்டேஷனுக்கு போயிடுற, சாயங்காலமும் போயிடுற, பகல் நேரம் வீட்டுல இருந்து ஏதாவது வேலையை பாப்பேன்னு பார்த்தா அப்பவும் கடைக்கு போக போறியா?
ஆமா,
அப்புறம் வீட்டுல வேலையெல்லாம் யார் பாக்குறது?
எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு தான் போவேன். நீயும் கூட மாட இருந்து எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு கத்துக்கோ. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் தான் உனக்கு எனிமியாச்சே, எதுக்கு நான் இருக்கிற இடத்துக்கே லேப்டாப்பை தூக்கிட்டு வந்து உட்கார்ற?
ஹலோ, இது என்னோட வீடு. இந்த வீட்டுல எங்க வேணாலும் போய் நான் உட்காருவேன்.
எங்க வேணாலும் போய் உட்காரு, நான் இருக்கிற இடத்துக்கு எதுக்கு வந்து உட்கார்ற?
எனக்கு இன்னைக்கு இங்கதான் உட்காரணும்னு தோணுச்சு, நான் வந்தேன். நீ இருக்க, அதுக்காக நான் அங்கிட்டுல போக முடியாது.
குட்டி பிள்ளை, உனக்கு என்னைய பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா? அதான் நீ என்னையவே சுத்தி சுத்தி வரையா?
ஐயடா, இவங்க அரச மரத்து பிள்ளையாரு, இவங்களை நாங்க சுத்தி சுத்தி வரோம். ஆசைய பாரு அந்த ஸ்பேனருக்கு.
அப்படி இல்லைன்னா வீட்டில் யாருமே இல்லையே, அதனால தனியா இருக்கிறதுக்கு பயமா இருக்கா? அதான் என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கியா?
ஆ, அதெல்லாம் இல்லையே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. யாருக்கு பயம்? நான் எல்லாம் சிங்கக்குட்டி.
சிங்கக்குட்டினாலும் தனியா இருக்கிறதுக்கு பயப்படும் தெரியுமா?
அப்படியா? பயப்படுமா?
ஆமா, பயப்படும் உன்னைய மாதிரி.
ஏய், எனக்கெல்லாம் ஒண்ணும் பயம் இல்ல, தெரிஞ்சுக்கோ.
சரி, அப்படின்னு சரி.
நான் இஷ்டப்பட்டு தான் உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன்னு நினைச்சு நீ ஒன்னும் பகல் கனவு காணாத என்ன? எனக்கு இங்க உட்காரணும்னு தோணுச்சு, நான் வந்தேன். நீ இருக்க, அதுக்காக நான் எங்கேயும் போக முடியாது. அதான் புரிஞ்சுக்கோ.
சரி சொல்லிட்டேன்ல, ஓயாம சொல்லாத. சரி, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? வெண்ணிலாவுக்கு ஃபோன் பண்ணல?
அதான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியாச்சுல.
ஆமாடா குட்டி பிள்ளை, அதுக்கப்புறம் நீ ஏதாவது ஃபோன் பண்ணையா? இல்ல அவ எதுவும் உனக்கு ஃபோன் பண்ணாளா?
ஆஹா இல்ல பண்ணல.
கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாளா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையா?
ஆஹா தெரியல.
இப்படி சொன்னா எப்படி? உன் ஃப்ரெண்டு தானே, அவளோட நல் வாழ்க்கையில உனக்கு அக்கறை இல்லையா? ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதுதானே என்ன ஏதுன்னு.
வீட்டுல ஆள் இருக்கா? கொஞ்சம் வெளியே வாங்க. ஏ ஸ்பேனரு, மறுபடியும் எங்கேயாவது போய் ஏழரை இழுத்துட்டு வந்துட்டியா? யாரோ தேடி வந்திருக்காங்க.
யாரா அது? நான் போய் பாக்குறேன்.
சும்மாவே இருக்க மாட்ட போல.
ஏய் இரு, யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
இந்த ஸ்பேனரை வச்சுக்கிட்டு எந்நேரமும் பக்கு பக்குனே இருக்கு, யாரு எப்போ வந்து சண்டை போடுவாங்கன்னு. இங்க மலர்வழிங்கிறது யாருங்க?
நான் தாங்க.
போச்சு, இந்த ஸ்பேனரை தான் தேடி வந்திருக்காங்க. கன்ஃபார்மா ஏதோ ஏழரை தான். என்ன ஒரு சத்தமும் கேட்க மாட்டேங்குது. வருது வருது ஸ்பேனர் வருது. என்ன ஸ்பேனரு? யார் தேடி வந்தாங்க உன்ன?
லெட்டர் வந்தது.
லெட்டரா? உனக்கா? இந்த வீட்டு அட்ரஸ்க்கா?
ம் ஆமா.
எங்க அந்த லெட்டர் காணும்?
நான் கொண்டு போய் என் ரூம்ல வச்சுட்டேன், உனக்கு எதுக்கு காட்டணும்?
ஆ, எனக்கு எதுக்கு காட்டணும்? உனக்கு லெட்டர் வந்தா அதுக்கு எனக்கு என்ன?
சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். வரையா என் கூட?
எதுக்கு உனக்கு பாடி கார்டா நான் வரணுமா? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு.
இல்ல குட்டி பிள்ளை, நான் சேலை கட்டிட்டு போக போறேன். சேலை கட்டினா எனக்கு ஸ்கூட்டி ஓட்டுறது கஷ்டம். அதான் நீ வரையா? பைக்ல என்னைய கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வா.
எப்படி எப்படி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
குட்டி பிள்ளை என் கூட வாயா. நாளை காலையில உனக்கு நான் டீ போட்டு தரேன், இல்லைன்னா காபி போட்டு தரேன்.
நோ, நான் எப்பவும் போல எங்க அக்கா வீட்லயே போய் குடிச்சுக்குவேன். நீ போடுற காஃபிக்காகலாம் உன்னை பைக்ல கூட்டிட்டு போக முடியாது.
அப்ப நானா போயிட்டு வரவா?
போ.
சரி போ, நான் போயிட்டு வரேன்.
சரியான ஆள் இந்த ஸ்பேனரு. அப்படியே இதுக்கு டிரைவராக பாக்குது என்ன? காஃபி போட்டு கொடுக்குதாம்ல காஃபி. இது போடுற காஃபி யாருக்கு வேணும்? நான் எங்க அக்கா வீட்லயே போய் குடிச்சுக்குவேன் எப்பவும் போல.
எப்பா என்னப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமாடா, அம்மா கிட்ட என்னமோ சொன்னியா?
ஆமாப்பா.
ஏன் இந்த மாப்பிள்ளை வேண்டாம், ஏன் இந்த மாப்பிள்ளை பிடிக்கல?
பிடிக்கலப்பா, என்னம்மா தெரியல. வேற மாப்பிள்ளை பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்ப்பா.
முதல்ல பிடிச்சிருக்குன்னு சொன்ன அன்னைக்கு பேசிட்டு.
இப்ப பிடிக்கலப்பா.
அதான் அன்னைக்கு பிடிச்சது இன்னைக்கு ஏன் பிடிக்கல?
பிடிக்கலப்பா.
இங்க பாருடா நிலாக்கண்ணு, அப்பா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கும்போது அப்படி இப்படின்னு பாத்துருவானா? நல்ல மாப்பிள்ளை தானே பாப்பேன்.
ம்.
அதே மாதிரிதான் இந்த பையனும் ரொம்ப நல்ல பையன். என்னோட தொழில் நண்பரோட பையன். எனக்கு பல வருஷமா தெரியும் அவரை. அதனாலதான் நம்பிக்கையோட அவர் மகனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
ஆனா வேண்டாம்ப்பா அந்த மாப்பிள்ளை.
சும்மா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா என்ன காரணம்னு சொன்னா தானே தெரியும்.
பிள்ளைய சத்தம் போட்டு பேசாதீங்கங்க, பிள்ளை பயப்படுறா.
பிறகு என்ன என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன், அதை சொல்லாம சும்மா பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா.
எப்பா அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை இல்லப்பா. அவங்க ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்கப்பா உங்களை ஏமாத்துறதுக்கு. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களை ஏதோ ஏமாத்துறதுக்கு தான் பிளான் பண்ணி கல்யாணம் பண்றாங்கப்பா.
ஓஹோ, அப்படின்னு உனக்கு யார் சொன்னது?
யாரும் சொல்லலப்பா, எனக்கா தெரியும்.
அது எப்படி உனக்கா தெரியும்?
நிலக்கண்ணு, அப்பா தான் சொல்றாருலடா அவர் தொழில் ஃப்ரெண்டுன்னு, அப்புறம் எப்படி தப்பா போகும்? அப்பாவையும் ஏமாத்துறாங்கம்மா அப்படின்னு உனக்கு யாருடா கண்ணு சொன்னாங்க? யாரும் சொல்லல. யாரும் சொல்லாம யாருக்கிட்டையும் விசாரிக்காம நீ ஏன் எப்படி சொல்லலாம் ஏமாத்துறாங்க தப்பானவங்கன்னு? எனக்கு பார்த்தாலே தெரியுது.
ஓஹோ, இத்தனை வருஷம் அனுபவத்துல எனக்கு தெரியாதது பார்த்த உடனே உனக்கு தெரியுதோ?
இல்லப்பா, அது அவங்க நல்லவங்க இல்லப்பா.
சரி சரிம்மா, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா இந்த மாப்பிள்ளை வேண்டாம், வேற மாப்பிள்ளை பாருங்கப்பா.
ஆ சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ம்.
பார்வதி,
என்னங்க?
அந்த மலர் பொண்ணுதான் நம்ம பிள்ளைகிட்ட போன் பேசி இப்படி மனசை கெடுக்கிறான்னு நினைக்கிறேன். முதல்ல பிள்ளைகிட்ட இருந்து போனை வாங்கி வை.
அப்படியாங்க சொல்றீங்க?
பிறகு இவ வீட்டுக்குள்ளே தானே இருக்கா, எப்படி இவ்வளவு பேசுறா? என் ஃப்ரெண்டை பத்தியும் அவன் பையனை பத்தியும் எனக்கு தெரியாதது வீட்டுக்குள்ள இருக்கிற இவளுக்கு தெரிஞ்சிருச்சா? சரி அப்படியே வச்சுக்கிடுவோம். அன்னைக்கு நல்லா சந்தோஷமா வந்து பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னா. இப்ப இப்படி மாத்தி பேசுறான்னா எல்லாம் அந்த மலரோட வேலையா தான் இருக்கும். நீ முதல்ல போனை வாங்கி வை பிள்ளைகிட்ட இருந்து.
சரிங்க.
போனை வாங்கி என்கிட்ட கொடு.
சரிங்க.
போ. இங்க ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க.
மாமா
பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிறீங்களா எப்படி?
பாத்துக்கிறோம் மாமா.
ஆனா நீங்க பத்திரமா பாத்துக்கிற மாதிரியே தெரியலையே.
என்னங்க பிள்ளையோட ஃபோன்?
கொண்டா எப்படி? இது என்கிட்டே இருக்கட்டும். போ, போய் வேலையை பாரு. பிள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க மூணு பேருமா சேர்ந்து.
சரிங்க.
நீங்க மூணு பேரும் எப்பவுமே பிள்ளை கூடயே இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா அதையும் மீறி வெளியே இருந்து ஒருத்தி போன் போட்டு பிள்ளை மனசை கலைக்கிறான்னா அப்ப நீங்க என்ன லட்சணத்துல பிள்ளைய பாத்துக்கிறீங்க?
அப்படியெல்லாம் இருக்காதுங்க.
போன் என் கையில தானே இருக்கு, பாத்துக்கிறேன். போய் வேலையை பாருங்க போங்க.
வெந்துருச்சு, உப்பு சரியா இருக்குமா? தம்பி.
ஆ என்னேவா?
உங்களை தான். வேகமாக வந்தீங்க, அப்படியே திரும்பி போறீங்க.
டீ போடலான்னு வந்தேன். அடுப்பில் ஏதோ வேலையாக இருக்கீங்க போல, அதான்.
இப்போ சாப்பிட்ற டைம் ஆச்சுல, இப்போ என்ன டீ?
அது டீ.
சாப்பிட்டு போகலாம்ல. சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேணா டீ போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க.
ஆ நீங்களா?
நான் தான் தம்பி. அப்புறம் டீ என்ன அதுவாவா போட்டுக்கும்?
இல்லை வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்.
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை, இங்கே வாங்களேன். இதில் கொஞ்சம் உப்பு சரியா இருக்கான்னு பாருங்க.
என்னது?
என்னது என்ன சொன்னாலும் ஆச்சரியமா அதிர்ச்சியாவே கேட்டுட்டு இருக்கீங்க. இங்க வாங்க, கையை நீட்டுங்க. இதுல கொஞ்சம் உப்பு சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
இல்லை நீங்களே பார்க்க வேண்டியதுதானே.
நான் இன்னைக்கு விரதம் தம்பி, இல்லாட்டி நானே பார்த்துருவேன். உங்ககிட்ட ஏன் கேட்க போறேன்? கொஞ்சம் வாங்க, எங்க கையை நீட்டுங்க. கையை நீட்டுங்க. உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எப்பவும் போடுற மாதிரி தான் போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. கை நீட்டுங்க. சித்தி வாங்க. சித்தி எப்ப வந்தீங்க? என்ன வேற வர சொல்லி இருக்கீங்க? வா தாயி வா, வந்து உட்கார் வா. யார் தம்பி உங்க தங்கச்சி சத்தம் மாதிரி கேக்குது?
ஆமா, அந்த அடங்கப்படாரி தான்.
அவ பேர் மலர் இல்லையா?
அவதான் அவதான்.
ம் சரி, இந்த உப்பு பாருங்க. என்ன சித்தி? ஆமா, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல நல்லபடியா வாழணுங்கிற எண்ணம் இருக்கா இல்லையா? ஏன் சித்தி அப்படி கேக்குறீங்க? இங்க பாருங்க, நான் எப்படி இருக்கேன் பாருங்களேன். நான் அப்படியே கோயிலுக்கு போவோன்னு கிளம்பி வந்தேன். பாத்தீங்களா, அழகா சேலை கட்டி பூ வச்சுட்டு வந்திருக்கேன். அழகா சேலை கட்டி பூ வச்சா மட்டும் பொம்பளை பிள்ளை ஆயிர முடியாது. நடந்துக்கிற விதத்திலையும் பொம்பளை பிள்ளைன்னு நிரூபிக்கணும். கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, உனக்குன்னு ஒரு குடும்பமும் வந்தாச்சு, இன்னமும் ஆம்பளை தனமா சுத்திக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
உப்பு சரியா தாங்க இருக்கு.
நான் உங்களுக்கு மைனி மைனின்னு கூப்பிடுங்க.
ஆ ஆ உப்பு சரியா தான் இருக்கு மைனி.
சரியா இருக்கா? அப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம், நல்லா வெந்துருச்சு கூட.
அப்ப சரி. இன்னமும் இங்க இருந்த மாதிரியே ஆடிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு தெரியலாம்னு நினைக்கிறியோ? ஒரு பக்கம் என்னடான்னா அந்த வெண்ணிலா பிள்ளை வீட்டில் போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கியான் கோபாலன் சொல்றான். இன்னொரு பக்கம் என்னடான்னா உங்க ஏரியாவில் அங்க மயில வீட்டில் பிரச்சனை பண்ணியிருக்கியான். அந்த பிள்ளை இங்க வந்து அழுது இருக்கு நேத்து. ஆமாடா கண்ணு, நேத்து மயில இங்க வந்து கோபாலங்கிட்ட அழுது புலம்பிக்கிட்டு இருந்தா, அவ வீட்டுக்காரரை வெளியே கொண்டு வரணும்னு. நீ எதுக்கு இந்த மாதிரி ஆகாத வேலையெல்லாம் பாக்குற? யார் யார் அடிச்சா உனக்கு என்ன? இங்க பாரு மலரு, இதையெல்லாம் பாத்துக்கிட்டு உன் வீட்டுக்காரர் சும்மா இருக்காரு. என்கிட்ட பேசுனா என்னைய பத்தி மட்டும் பேசுங்க. இப்ப எதுக்கு அவரை இழுக்கிறீங்க? அவரை இழுக்கிறமா? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேனா நாளைக்கு என்ன உங்க வீட்டு பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு அவர் எங்ககிட்ட வந்து கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம்? என்ன இங்க இருக்கும்போது எல்லாரையும் அவமானப்படுத்துனது அசிங்கப்படுத்துனது பத்தாதுன்னு கட்டி கொடுத்த இடத்துல எங்களை அவமானப்படுத்த பாக்குறியோ? போனமா பொம்பளை பிள்ளையா லட்சணமா அடக்க ஒடுக்கமா குடும்பம் நடத்தணுமா, நாலு பிள்ளை குட்டியை பெத்து போட்டமான்னு இல்லாம உனக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பு? தாயில்லா பிள்ளை தகப்ப இல்லாத பிள்ளை தரதலையாத்தம் போகுங்கிறது சரியா இருக்குன்னு நாளைக்கு நாலு பேர் பேசுறதுக்கா? பாரு, அக்கா போனதுக்கு அப்புறம் அக்கா மகளா எனக்கு நேன்னு விட்டுட்டா நல்லபடியா வளர்க்காமன்னு என்ன நாலு பேர் பேசுவாங்க. ஆச்சி ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி புலம்புறாங்க, உங்க அண்ணன் ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி புலம்புறான். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? யாரையும் நிம்மதியா இருக்க விடக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டியோ? அது நான் ஃபோன் பண்ணி புலம்பலடா, இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்திருக்குன்னு தான் சொன்னேன். சும்மா சும்மா அங்க என்னத்தை திரும்பி முறைக்கிற? இங்க என்னைய பார்த்து பேசு, நான் தானே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். என்ன எங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கியான்னு கேக்குறேன். என்ன லட்சணமா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு உன் புருஷன் வீட்டுல இருந்து வந்து எங்களை எல்லாரையும் கேட்கணும், அதான் உன் நினப்பு. என்ன இங்க பாரு, என் பின்னாடி நிக்கிறா பாரு காயத்ரி, உன் தங்கச்சி. அவளை எப்படி நான் வளர்த்துருக்கேன் பாரு. அது வந்து ஒரு வார்த்தை பேச மாட்டா. பொம்பளை பிள்ளைன்னா அப்படி இருக்கணும். காலையில தூங்கி எந்திரிச்சமா, அம்மாவுக்கு கூட மாட வேலை பார்த்து கொடுத்தமா, குளிச்சு ரெடியானமா, ஆபீஸ் கிளம்பி போனோமா, போன இடத்துல பொட்டாட்டம் வேலை பார்த்தமா, பொட்டாட்டம் திரும்பி வந்தமான்னு இருக்கா. அப்படி வளர்த்து வச்சிருக்கேன். நில்லுன்னா நிப்பா, உட்காருன்னா உட்காருவா, அதை தாண்டி ஒண்ணும் பண்ண மாட்டா. பொம்பளை பிள்ளைன்னா இப்படி அடக்க ஒடுக்கமா இருக்கணும். உன் தங்கச்சியை பார்த்து நீ கத்துக்கோ. இங்க பாரு மலரு, சித்தி சொல்றேன் கேட்டுக்கோ, உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நீ இப்படியே எனக்கு என்னன்னு நான் சொல்றதையும் சரி நான் செய்யறதையும் சரின்னு நடந்துகிட்டு இருந்தேன்னு வை, நாளைக்கு உன் புருஷன் வீட்டுல இருந்து கேட்கற கேள்விக்கு எங்களால பதில் சொல்ல முடியாது. போன இடத்துல பொறுப்பை பழச்சுக்கிறதுக்கு வழியை பாரு. நாளைக்கு கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னேன்னு வை, யாரும் உனக்கு சப்போர்ட்டா ஒரு வார்த்தை பேச மாட்டோம்.
இதுல உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, உன் அண்ணன் வாழ்க்கையும் அடங்கி இருக்கு. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கோம், பாத்துக்கோ. பொம்பளை பிள்ளையா பிறந்து அடக்க ஒடுக்க வேணும் இல்லையா? யாராவது ஒருத்தர் பேச்சுக்காவது அடங்கணும். எதுக்கும் அடங்காம அடங்காப்படாதியா தெரிஞ்சா அப்புறம் நீ எல்லாம் பிறந்து வாழ்ந்து என்னத்துக்கு பிரயோஜனம்? ஊர் உலகத்துல அன்னாட ஆயிரம் பிரச்சனை நடக்குது. அம்பட்டே போய் நீ தட்டி கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? இல்ல உனக்கு அதான் வேலையா? இந்த இந்த இந்தான்னு எப்படியோ உன் அண்ணன் நடுவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு. நான் அவனுக்கு அடுத்து ஒருத்தன் இருக்கான், ஞாபகம் இருக்கா? நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா அந்த வீட்டுல? தினமும் ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துட்டு இருக்க. உங்க அண்ணன் போலீஸ்காரனே பயப்படுறான் உன்னைய பார்த்து, அடுத்து என்ன பிரச்சனை இழுத்துட்டு வருவாளோன்னு. எப்போ உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஆச்சி இன்னைக்கு அவங்களும் புலம்பிட்டாங்க பாரு. மயில் வீட்டுக்கு வந்து புலம்புனதும் அவங்களும் பயந்துட்டாங்க. இன்னும் யாரை யாரை பயமுறுத்த போற? இம்பிட்டு பேசுறனே, ஏதாவது பதில் பேசுறாளான்னு பாரு. கல்லூரி மங்கி மாதிரி உட்காந்துருக்கா. என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு படக்குன்னு எந்திக்கிற? பேசி முடிச்சிட்டீங்கல்ல, நான் கிளம்புறேன். மலரு, உன் நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோன்னு உனக்கு புரியுதா என்ன? இங்க பாருங்க சித்தி, நான் ஒன்னும் யார் யாருக்கோ போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கல. எனக்கு தெரிஞ்சவங்க என் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறாங்க, அதை பார்த்துக்கிட்டு சும்மா வர முடியல, அதனாலதான் ஹெல்ப் பண்ணேன். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு என்னையால எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே என்னால எந்த பிரச்சனையும் வராது. ஆ, நீ சொல்லிடுவடியம்மா, நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போயிருவ. இங்க பாரு, நீ வீட்டுல இல்லாத நேரம் உங்க அண்ணன்கிட்டையும் ஆச்சிக்கிட்டையும் வந்துதான் எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க. ஆச்சி, இனிமேல் அந்த மாதிரி யாராவது என்னை தேடி வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா? இல்லத்தே, நீ முன்ன மாதிரி இல்ல பத்தியா, கல்யாணம் வேற ஆயிடுச்சு. நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஆச்சி. அப்படி யாராவது என்னை தேடி வந்து இனிமேல் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவளை கட்டி கொடுத்துட்டோம், வேற வீட்டுக்கு அனுப்பிட்டோம், மொத்தமா தண்ணி தெளிச்சு விட்டுட்டோம், இனிமேல் அவளால எதுவும் பிரச்சனைன்னா நேரா நீங்க அவளையே போய் பார்த்து பேசிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருங்க. நான் வரேன், இல்ல போறேன். பொறுமையா கிளி பிள்ளைக்கு எடுத்து சொல்ற மாதிரி சொல்றேனே, ஏதாவது கொஞ்சமாவது இந்த பிள்ளைக்கு மண்டையில ஏறுதான் பாத்தியா? முத்துமணி, அவளுக்கு அண்ணங்காரங்க கிட்ட சொல்லி சொல்ல சொன்னா அவளை ஏதோ அடிச்சு போடுவாங்க, சண்டை வந்துரும் சொல்லி தான் பக்குவமா பேசுவேன்னு உன்னைய வர சொன்னேன். நான் பக்குவமா தானத்தை பேசினேன். பாரு, விரட்டுன்னு கோவப்பட்டு எந்திரிச்சு போயிட்டா. ஆமா, இவளுக்கு கோவப்படுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? நைத்தான் புதுசா கோவப்படுறாளாக்கும். சொல்றது ஏதாவது மண்டையில உரைச்சா தானே. யாருக்கு என்னமா ஆனா இவளுக்கு என்ன? இவ தான் பெருசா ஊரை காப்பாத்துறதுக்கு பிறந்திருக்காளாக்கும். போங்கத்தே பேசாம. பாப்பா, இனிமேல் எல்லாம் உன் கையில தான்டா இருக்கு. உன் தம்பி கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுடா என் பேத்திய பத்தி. ஆமா, அவங்க கிட்ட எடுத்து சொல்லணும், இவங்க கிட்ட எடுத்து சொல்லணும். ஆனா அவங்க பேத்திக்கிட்ட மட்டும் ஒன்னும் பேசிடக்கூடாது. இவளுக்காக நம்ம தான் எல்லாருக்கிட்டையும் போய் பேசணும், நம்ம தான் இறங்கி வரணும். இவ யாருக்காகவும் இறங்கி வர மாட்டா. நல்லா வந்து வாச்சிருக்கா இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஏய், நீ தானே மலர்வழி?
ஆமா.
இந்த ரேடியோவில பாட்டு போடுற பிள்ளை?
ஆமா, நீங்க யாரு?
நான் யாருங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல, நான் சொல்ல போற விஷயம் தான் முக்கியம். ஆமா, என்ன நீ ஆகாத வேலையா பாத்துக்கிட்டு இருக்கியாம்ல?
இங்க பாருங்க, யார் நீங்க?
உன் மாமன்னு வச்சுக்கோயேன்.
இங்க பாரு, கையில என்ன வச்சிருக்கேன்னு பாரு, தூக்கி மூஞ்சிலே ஒரு அடி அடிச்சிருவேன். யார் நீ?
ஓஹோ, அப்படி வர்றியா நீ? அப்போ உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் சரிதான். ஒரு மிரட்டுக்கெல்லாம் நீ பயப்பட மாட்ட.
டேய் யாரா நீ?
இங்க பாரு, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, புது பொண்ணு, இன்னும் தாலியில இருக்கிற மஞ்சள் கூட மாறல.
தேவையில்லாம பேசுனேன்னு செகுல திருப்பிடுவேன். நீ யாருன்னு கேக்குறேன்ல, அதுக்கு முதல்ல பதில சொல்லு.
அப்படின்னா அவங்க சொன்னது சரிதான். இந்த மிரட்டலுக்கு உருட்டலுக்கெல்லாம் நீ அசர மாட்ட, அடிபணியவும் மாட்ட. இருந்தாலும் பொம்பளை பிள்ளை, புதுசா கல்யாணம் ஆன பிள்ளைன்னு பாக்குறேன். இங்க பாரு, உன் வாழை சுருட்டிக்கிட்டு அடக்க ஒடுக்கமா பொம்பளை பிள்ளையா லட்சணமா வீட்டோட இருக்கிறதுக்கு பாரு. தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டேன்னு வையி.
இங்க பாரு, நான் யார் விஷயத்துல தலையிட்டேன் என்ன ஏதுன்னு விவரமா சொல்லிட்டு அதுக்கப்புறம் மிரட்டு.
ஆமா, உனக்கு அட்ரஸ் எல்லாம் எழுதி கொடுப்பாங்க. இங்க பாரு, நீ பெரிய இடத்துல போய் தலையை கொடுத்துருக்க. உனக்கு முதலும் கடைசியுமா ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போறேன். இதுக்கு மேலையும் தேவையில்லாத வேலை நீ ஏதாவது பார்த்தேன்னு வை, அந்த பக்கம் போய் அதுக்கப்புறம் உன்னை தட்டி தூக்க வேண்டியதுதான், பாத்துக்க. பொம்பளை பிள்ளையா இருக்க, புதுசா கல்யாணம் வேற ஆயிருக்கு, ஏதாவது எசகு பசக ஆச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் ஐயோன்னாலும் வராது, அம்மானாலும் வராது. பார்த்து பதமா நடந்துக்கோ, ஒழுக்கமா வீடு போய்ச்சாரு. கல்யாணம் பண்ணமா புள்ள குட்டியை பத்தமா குடும்பம் நடத்தணுமான்னு இல்லாம ஆகாத வேலையா பாத்துக்கிட்டு திர்றா. சொல்றதை கேட்டுக்கிட்டு ஒழுக்கமா இருந்தேன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா பின்விளைவுகள் பயங்கரமா இருக்கும், பாத்துக்கோ. போ வீட்டுக்கு.
என்ன வாங்கண்ணே, என்ன கடை பக்கம்?
புண்ணாக்கும் பொடி மட்டையும் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன என்னண்ணே?
பின்ன என்னடா, உன் கடைக்கு வேற எதுக்கு வருவாங்க? ஒரு 3 முழம் பூ கட்டு.
என்ன ஒரு போன் பண்ணியிருந்தா நானே கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்லண்ணே, அதுக்கு தான் கேட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், கட்டு. ஆமா அவனுங்க
அந்த கடைக்குள்ள உருண்டுகிட்டு கிடக்கானே.
எங்கடா வீட்டு பக்கமே உங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நாள் ஆளை காணோம். உன் டியூட் கூட சண்டையா?
ஆமாண்ணே, அது ஒரு சின்ன தகராறு ஆயிப்போச்சு. என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டாரு எங்க டியூட்.
உங்களுக்கு வேற வேலை பொழப்பு இல்ல. சரி கட்டு, பூவை கட்டு.
என்ன என்ன பூனை கட்டுறது?
எந்த பூ ஃப்ரெஷ்ஷா இருக்கோ அதை கட்டுடா.
என்ன பூ மைனிக்கானே?
வீரா, நீ என்கிட்ட அடி வாங்க போற.
இல்லைண்ணே, மைனிக்குன்னா மல்லிகைப்பூ கட்டுவேன். அதான் இல்லை சாமிக்கா என்ன ஏதுன்னு கேட்குறேன்.
நீ மல்லிகை பூவே கட்டு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. என்ன இந்தாங்கண்ணே.
எவ்வளவு வீரா?
என்ன இருக்கட்டும்ண்ணே.
டேய் எவ்வளவுன்னு சொல்லுடா.
என்ன வீட்டுக்கு பூ கொடுக்குறேன்லண்ணே, தினத்துக்கும் மாசம் மாசம் காசு வாங்குறேன்ல, அது கூட சேர்த்து கணக்கு பண்ணிக்கிறேண்ணே.
அப்படிங்கிறியா? சரி ஓகே. அப்படின்னு எழுதி வச்சுக்க என்ன?
ஆ சரிண்ணே.
சரி வரட்டா.
ஆ சரிங்கண்ணே.
ஹலோ மிஸ்டர், ஒரு நிமிஷம்.
யாருங்க? என்னையவா?
உங்களை தாங்க, நீங்க தானே கருப்பசாமி, மலர்விழியோட வீட்டுக்காரரு?
ஆமா, நீங்க யாரு?
அதெல்லாம் உங்களுக்கு அனாவசியம். இங்க பாருங்க, புதுசா கல்யாணம் பண்ணிருக்கீங்க, பொண்டாட்டிய பத்திரமா அடக்க ஒடுக்கமா வீட்டோட வச்சுக்கோங்க.
உங்க பொண்டாட்டி தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைச்சுக்கிட்டு அடுத்தவங்க விஷயத்துல எல்லாம் தலையிட்டுக்கிட்டு இருக்கா. பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் எச்சரிக்கை பண்ணதை மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நடக்க போறதுக்கு யாரும் பொறுப்பேற்றுக்கிட முடியாது.
டேய், யார் நீ?
மரியாதை குறையுது. சரி பரவாயில்ல, திடீர்னு வந்து யாராவது இப்படி மிரட்டுனா கொஞ்சம் பயம் வரதான் செய்யும். அந்த பயத்துல கண்ணா பின்னான்னு எதையாவது பேசத்தான் சொல்லும். இங்க பாருங்க, முதலும் கடைசியுமா எச்சரிக்கிறேன், உங்க பொண்டாட்டிய அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லி கொஞ்சம் அடக்கி ஒடுக்கி வீட்டோட வைங்க.
என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லாம உன்னைய மாதிரியே இப்படி மொட்டையா பேசிட்டு இருக்க? என்ன விஷயம்னு தெளிவா சொல்லிட்டு பேசுடா.
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. முதலும் கடைசியுமா எச்சரிச்சுட்டு போகலான்னு வந்தேன். இதுக்கு மேல அனாவசியமா எங்க விஷயத்துல உன் பொண்டாட்டி தலையிட்டான்னு வை, வேற மாதிரி ஆயிரும்.
யார் இவன்? வந்தான் என்னென்னமோ பேசுனான் கிளம்பிட்டான், மிரட்டிட்டு போறான்.
மாமா.
மாமாவா?
மாமா என்ன தெரியலையா? நான் தான் காயத்ரி.
ஆ காயத்ரி, நீங்களாம்மா? என்ன இந்த பக்கம்?
உங்க வீட்டுக்கு தான் மாமா போய்கிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கா? இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் இல்லையா?
ஆஹா, ஆஃபீஸ் எல்லாம் இருக்கு. அம்மா இன்னைக்கு லீவ் போட சொல்லிட்டாங்க, அதான் லீவ் போட்டேன்.
ஓஹோ, சரி சரி.
லீவ் போட்டுட்டு அம்மாவும் நானும் ஆச்சி வீட்டுக்கு போனோம். அங்க அக்காவை வர சொல்லி பேசணும்.
ஆ சரிம்மா, சரி பேசிட்டீங்களா? சரி பார்த்து வீட்டுக்கு போங்க, நானும் கிளம்புறேன்.
மாமா அக்கானா மலர் அக்காவை தான்.
மலரையா?
ஆமா மாமா.
இந்த பொண்ணு என்ன நம்ம கிட்ட ரொம்ப நாள் பேசி பழகுன மாதிரி மாமா மாமான்னு கூப்பிடுது.
அக்காவை ஆச்சி எங்க அம்மா எல்லாரும் நல்லா திட்டி விட்டுட்டாங்க.
திட்டுனாங்களா? எதுக்கு?
ஆமா, அக்கா ஆகாத வேலையா பாத்துக்கிட்டு இருக்கல்ல, அதான். இதுக்கு முன்னாடி ஓகே, இப்போ கல்யாணம் வேற ஆயிடுச்சுல, இனிமேல அப்படியே இருந்தான்னா அது உங்களுக்கும் தானே பிரச்சனை. அதான் அவளுக்கு புரிய மாட்டேங்குது, எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, எப்போ இது எப்போ நடந்தது?
இன்னைக்கு காலையில தான் மாமா பேசிட்டு இருக்கும்போதே அக்கா கோவமா எழுந்திரிச்சு கிளம்பிட்டா. அதான் அக்காவை சமாதானப்படுத்தலான்னு உங்க வீட்டுக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். வண்டி எடுங்க மாமா, நானும் வர்றேன்.
எது ஏன் கூடயா?
ஆ, இப்போ நீங்க வீட்டுக்கு தானே போறீங்க, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
எது பின்னாடி உட்கார போறீங்களா? நான் இன்னும் என் பொண்டாட்டியவே பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போனதில்ல.
ஆ, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா.
என்னது இது, இந்த புள்ள புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு இப்படி பேசுது? இங்க பாருங்க காயத்ரி, நான் இது வரைக்கும் என் வண்டியில என் அக்காவை தவிர வேற யாரையும் கூட்டிட்டு போனதில்ல. நீங்க பேசாம ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துருங்க.
மாமா இப்போ நீங்க வீட்டுக்கு தானே போறீங்க?
இல்ல, நேரா வீட்டுக்கு போகல, ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போகணும். நீங்க ஆட்டோ பிடிச்சு வந்துருங்க.
மாமா.
ஆட்டோ அண்ணே, பாண்டி அண்ணே.
ஆ தம்பி, கருப்பன் தம்பி, ஆட்டோ வேணுமாய்யா?
ஆமாண்ணே, அந்த ஒரு பொண்ணு நிக்கிறாங்கல்ல.
ஆ ஆமாய்யா.
ஆ, நம்ம வீட்டு பொண்ணு தான், கொஞ்சம் பத்திரமா வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிங்க தம்பி.
சரி, நான் முன்னாடி போறேன், பின்னாடி வாங்க.
ஆ சரியா சரியா, நீங்கள் போங்கய்யா.
காயத்ரி, ஆட்டோல வாங்க. என்னம்மா?
ஆ சரிங்க மாமா.
என்ன பிள்ளை பத்திரம்.
ஆ சரியா கருப்பா, நான் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா பாப்பா வாமா, வந்து ஆட்டோல யாரு?
ஆ.
மலர், ஆச்சி வீட்டில் ரொம்ப திட்டிட்டாங்களோ, அதனால தான் அப்செட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் தள்ளியே இருக்கிறது. இன்னைக்காவது மலர் ஆசைப்படுற மாதிரி நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணலான்னு தான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன். இவங்க என்னடான்னா மூட் அவுட்ல இருக்காங்களே, இப்போ எப்படி மல்லிகைப்பூவை கொடுக்கறது? மலர், டேய் பிள்ளை மலர், என்னடா என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை.
சரி வெளியே வாங்க, உங்களை பார்க்கறதுக்கு உங்க தங்கச்சி வந்திருக்காங்க.
தங்கச்சியா? யார், காயத்ரியா? அவளா வந்திருக்கா?
ம்.
அவ எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கா?
எதுக்குன்னு நீங்க தான் சொல்லணும். உங்க ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களாமே காலையில.
ஓ, சொல்லிட்டாளா?
மலர், என்னடா பிரச்சனை? நான் வந்துகிட்டு இருக்கும்போது என்னைய ஒருத்தன் நடு ரோட்ல கூப்பிட்டு மிரட்டுறான்.
ஓஹோ, உங்களையும் கூப்பிட்டு மிரட்டிட்டாங்களா? அப்படின்னா அவங்க கிட்ட நீங்களும் சொல்லிருங்க, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் பொண்டாட்டி செய்யற எதுக்கும் நான் பொறுப்பெடுத்துக்கிட முடியாது, எதுவானாலும் அவகிட்டே பேசிக்கோங்கன்னு நீங்களும் சொல்லிருங்க. என் அறிவு கட்ட அக்கா, மாமா கிட்ட போய் எப்படி பேசிட்டு இருக்க?